அனைவருக்கும் வணக்கம். சக்தி தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்றது சமயபுரம் மாரியம்மன் கோவிலுங்க. ஒவ்வொரு வருஷமுமே இந்த சித்திரை மாதம் தேர் திருவிழா ரொம்ப விமர்சையாக நடக்கும். இது அதன்படி இந்த ஆண்டுக்கான தேர் திருவிழா கடந்த 6ஆம் தேதி கொடியேற்றத்தோடு தொடங்கியது. முக்கிய நிகழ்ச்சியான சித்திரை தேரோட்டம் ரொம்பவே கோலாகலமாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த தேரோட்டம் அன்னைக்கு மாரியம்மன் சகோதரியாக சொல்லப்படக்கூடிய திருவானைக்காவல் அகிலாண்டீஸ்வரி கோவிலில் இருந்து அபிஷேக திரவியங்கள், பட்டு வஸ்திரம், மாலை, சந்தனம், தாம்பூலம் இவையெல்லாம், தயிர் சாதம், காய்கறி கூட்டு ஆகியவையெல்லாம் சமயபுரம் மாரியம்மன் கோவிலுக்கு கொண்டு செல்லப்பட்டு நெய்வேத்தியம் செலுத்துவது வழக்கம். அதன்படி இரவு 9 மணிக்கு திருவானைக்காவலில் இருந்து தளிகை மற்றும் மாலைகள், பட்டு வஸ்திரங்கள் எடுத்துக்கொண்டு இங்கு செல்லப்பட்டது. மேலும் இந்த தளிகை மற்றும் சீர்வரிசை சமயபுரம் வந்த பிறகு அம்பாள் தேர்தட்டில் இருந்து இறங்கி கோவிலுக்கு செல்வாங்க. பிறகு சுவாமிக்கு அபிஷேகம், தளிகை, நெய்வேத்தியம் இவையெல்லாம் செய்யப்படும். இது ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. இந்த நேரத்தில் பக்தர்கள் ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி அப்படின்னு முழக்கத்தோட இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இந்த திருவிழாவை கொண்டாடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் ஓம் சக்தி பராசக்தி என்ற வாசகத்தை 3 முறை அல்லது உங்களுக்கு எத்தனை முறை முடியுமோ ஓம் சக்தி பராசக்தி என்று பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் சமயபுரம் போயிருக்கீங்க, உங்களுக்கு சமயபுரத்தில் இருந்து மறக்க முடியாத அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் கணவன் மனைவி சண்டை, கடன் பிரச்சனை அல்லது யாராவது ஒருத்தங்களோட பிரச்சனையாகவே இருக்குது, தடங்களாக இருக்குது, நான் எந்த விஷயம் எடுத்தாலும் அது தடங்களாக இருக்குது, வேலை செய்யக்கூடிய இடத்துல கூட எனக்கு நல்ல மதிப்பு மரியாதையும் கிடைக்கல, இது மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகளை போட்டு குழப்பிட்டே இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். நாம் இப்போது சமயபுரம் மாரியம்மன் கோவிலுடைய சித்திரை தேரோட்டத்தை தாங்க பார்த்துட்டு இருக்கோம். பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேர் இழுத்தக்கூடிய இந்த நிகழ்வானது நடந்திருக்கு. இது ரொம்பவே சிறப்பாக பார்க்கப்படுது. சக்தி தலங்களில் பிரசித்தி பெற்ற இந்த சமயபுரம் மாரியம்மன் கோவிலில் இந்த திருவிழா எப்போதுமே ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பாக இங்கு ஸ்ரீ ரங்கநாதரின் சகோதரியாக போற்றப்படக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் ஆண்டுதோறும் தன்னுடைய தங்கைக்கு சீர்வரிசை அனுப்பி வைப்பார் இந்த ஸ்ரீரங்கநாதர் அப்படின்னு சொல்லலாம்.
மேலும் இந்த ஆலயத்தில் இந்த சித்திரை திருவிழா விமர்சையாக நடைபெறும். இதை ஒட்டி மாசி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை முதல் பங்குனி மாத கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை 28 நாட்கள் அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. நம்ம எல்லோருமே கடவுளுக்காக விரதம் இருந்து வழிபாடுகள் செய்கிறத பார்த்துட்ருப்போம். ஆனால் அந்த கடவுளே பக்தர்களுக்காக இப்படி விரதம் இருக்கக்கூடிய இந்த 28 நாளும் இங்கே திருவிழா கோலம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த அம்மனே பச்சை பட்டினி விரதம் இருக்கக்கூடிய நிகழ்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மெய்சிலிர்ப்பை ஏற்படுத்தும் வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த விரதம் பூரணமடைந்தவுடன் சிவபெருமானிடம் இருக்கக்கூடிய சர்வ சக்தியையும் பெற்று படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள்பாலித்தல் அப்படின்னு 5 தொழில்களையும் செய்து சித்திரை பெருவிழா நாட்களில் அம்மன் அருள் புரிவதாக ஐதீகம். அந்த வகையில் நிகழாண்டான இந்த ஆண்டில், இந்த 2025ஆம் ஆண்டில் சித்திரை திருவிழா கொடியேற்றத்தோடு தொடங்கி மூலவர் அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று தொடர்ந்து உற்சவ அம்மன் கிராம்பு ஏலக்காய் மாலையோடு சிறப்பு கேடயத்தில் புறப்பாடாகி தங்க கொடிமரம் முன்பு எழுந்தருளி தொடர்ந்து கொடிமரம் கொடியேற்றம் நடந்திருக்கு. ஏராளமான பக்தர்கள் இதில் கலந்து கொண்டாங்க. அதே போல விழா நாட்களில் தினமும் காலை இரவில் அம்மன் பல்வேறு வாகனங்களில் கோவிலில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. மேலும் இந்த 16ஆம் தேதி தேரோட்டம் ரொம்பவே சிறப்பாக நடைபெற்றிருக்கு. காலை 10:30 மணிக்கு மேலே சமயபுரம் மாரியம்மன் தேரில் எழுந்தருளினாங்க. இதிலும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வடம் பிடித்து தேர் இழுப்பாங்க எனவும் சொல்லப்பட்டிருந்தது. அதே போல் ரொம்ப சிறப்பாக நடந்தது. இந்த 19ஆம் தேதி தெப்ப உற்சவம் நடக்கும். மேலும் விழா ஏற்பாடுகளை கோவிலில் ரொம்ப சிறப்பாக செய்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வருடா வருடம் ரொம்ப ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடியதுங்க. இந்த விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அம்மனுக்கு விரத முறைகள்லாம் மேற்கொள்ளும் போது நைவேத்தியங்கள், இந்த தளிகை இதெல்லாம் கொடுப்பாங்க. இந்த தளிகை மற்றும் சீர்வரிசையெல்லாம் சமயபுரம் வந்த பிறகு அம்பாள் தேர்தட்டில் இருந்து இறங்கிய பிறகு கோவிலுக்கு போவாங்க. பிறகு சுவாமிக்கு அபிஷேகம், தளிகை, நைவேத்தியம் இவையெல்லாம் செய்யப்படும். விழாவின் 11ஆம் நாளான இந்த அம்மன் பல்லக்கில் புறப்பட்டு ஆஸ்தான மண்டபத்துக்கு வந்தடைவாங்க. அங்கு திரளான பக்தர்கள் அம்மனை தரிசனம் செய்வாங்க. அம்மன் முத்துப்பல்லக்கில் புறப்பாடாவாங்க. 18ஆம் தேதி அம்மனுக்கு அபிஷேகம் மற்றும் இரவு 7 மணிக்கு வசந்த மண்டபத்தில் தெப்ப உற்சவம் நடக்கும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கு. 22ஆம் தேதி அம்மன் தங்க கமல வாகனத்தில் புறப்பாடு ஆகி விழா ரொம்ப சிறப்பாக நிறைவடையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த விழாவில் நாம் முன்பு பார்த்தது போல ஓம் சக்தி பராசக்தி என்ற கோஷம் விண்ணை முட்டும் அளவிற்கு இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் மனதுக்குள்ள ஓம் சக்தி பராசக்தி என்று வேண்டிக் கொண்டு இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள்.
குறிப்பாக திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நிறைய பக்தர்கள் வராங்க அப்படின்னு சொல்லலாம். இங்கு உள்ளூர் விடுமுறையும் விடப்படும். மேலும் நிறைய பக்தர்கள் நெரிசல் அப்படின்னு பார்க்காம வருவாங்க. குறிப்பாக அலகு குத்தி காவடி எடுத்து அக்னி சட்டி ஏந்தி பால் குடங்கள் மற்றும் முளைப்பாரிகள் எடுத்து வந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்துவாங்க. இங்கு வந்து வேண்டிக் கொண்டு எனக்கு இது சரியாகணும், என்னுடைய வீட்டில் இது நடக்கணும், நான் என் குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்கு, அது நல்லபடியாக மாறணும் அப்படின்லாம் நிறைய பேர் வந்து வேண்டிக்குவாங்க. அந்த வேண்டுதல் நிறைவேறிய பிறகு நேர்த்திக்கடனும் செலுத்துவாங்க. அந்த வகையில் நேர்த்திக்கடன் செலுத்தக்கூடியது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதில் இந்த ஊர்க்காரங்க மட்டும் இல்லைங்க, வெளி மாநிலங்களில் இருந்து கூட ஏராளமான பக்தர்கள் வர்றதை பார்க்க முடியும். மேலும் இந்த சமயபுரம் கோவிலுக்கு நீங்களும் போயிட்டு வந்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் வெயிலுடைய தாக்கம் அதிகமாக இருக்கிறதால வடம் பிடித்த பக்தர்கள் மீது தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டிருக்கு. நீர், மோர், பானகம், குளிர்பானங்கள் இவையெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. இந்த திருச்சியில் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா இடங்கள்லையுமே திருவிழா கோலமாக அம்மனுடைய கோவில்களில் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாதுங்க. அப்படி சிறப்பு அம்மனுடைய அலங்காரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பார்ப்பதற்கே கண் கோடி வேண்டும். அந்த 1000 கண்ணுடையால நாம் 1000 கண் கொண்டு தான் பார்க்க வேணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த திருக்கோலமானது இருக்கும் அப்படின்னா அது மிகையாகாதுங்க. குறிப்பிட்டு சக்தி தலங்களில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோவில் அப்படின்னு சொல்கிறத விட இந்த கோவில் உலக பிரசித்தி பெற்றது. சித்திரை தேர் விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சிறப்பு. இந்த சித்திரை தேரை பார்க்கறதுக்காகவே ஏராளமான பக்தர்கள் இந்த கோவிலுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த நாம் இங்கே நமக்கு நிறைவேறாத ஒரு விஷயம் இருக்குது, எனக்கு இவ்வளவு நாள் நான் இந்த கஷ்டத்தில் இருந்திருக்கேன் அப்படின்லாம் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்து அந்த அம்மனை பார்த்து அந்த அம்மாவை நினைத்து நீங்கள் ஒரு முறை வழிபட்டுட்டு போங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு சமயபுரம் மாரியம்மன் எவ்வளவோ அதிசயங்கள் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் உங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லிக்கலாம். நீங்கள் வந்து இங்கே வழிபட்டுட்டு போங்க, கண்டிப்பாக அந்த அதிசயமானது நடக்கும். பாத யாத்திரையாக வரக்கூடிய பக்தர்கள் இப்படி தான் வேண்டி கொண்டு வருவாங்க. பாத யாத்திரை செல்லக்கூடிய மக்கள் தெப்பக்குளத்தில் குளித்து மாலை அணிந்து அக்னி சட்டி ஏந்தி நேர்த்திக்கடன் செலுத்தி வருவாங்க. இந்த நிலையில தெப்பக்குளத்தை சுற்றிலும் நிறைய விஷயங்கள் இங்கு பார்க்க முடியும். நிறைய பக்தர்கள் நம்மளால பார்க்க முடியும். இப்படி சமயபுரம் கோவிலில் வருடா வருடம் எப்போதுமே நாள்தோறும் மக்களுடைய கூட்டம் தான். அதிலும் இந்த சித்திரை திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் இந்த சமயபுரம் மாரியம்மன் கிட்ட வேண்டிக்கிறீங்க அப்படின்னா உருக்கள் கூட வாங்கி கொடுக்கலாங்க.
அதாவது நமக்கு உடல்நிலையில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, கையில் பிரச்சனை இருக்குது, காலில் பிரச்சனை இருக்குது, கண் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அதே போல் உருக்கள் அந்த சமயபுரம் கோவிலில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு போய் நம்ம சமர்ப்பிச்சு கூட அந்த அம்மனை வேண்டிக்கலாங்க. கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் தீரும். இப்படி சமயபுரம் கோவிலுக்கு நீங்களும் போகிறீங்க அப்படின்னா இது மாதிரியெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கும், அந்த அம்மனுடைய அருள் கிடைக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு தேரோட்டத்தை பற்றி நிறைய தகவல்கள் தெரிஞ்சுக்கிட்டோம், சமயபுரத்தை பற்றி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.